சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, நெதன்யாகு இஸ்ரேலை முழுவதுமாக பிராந்திய போருக்கு வழிநடத்துவதாக ஓய்வு பெற்ற இஸ்ரேலிய ஜெனரல் தகவல், செத்தாலும் சாவோம் இஸ்ரேல் ராணுவத்தில் இணைய மாட்டோம் யூதர்கள் போராட்டம், ஆயிரக்கணக்கான வடகொரிய துருப்புகளை களமிறக்கும் புடின் உக்ரைனுக்கு எதிரான திட்டம் வெளியான தகவல், உக்ரைன் போரை ட்ரம்ப் ஒரு நாளில் நிறுத்திவிடுவாரா, அவரால் முடியாது ரஷ்யாவின் ஐநா தூதர் பதிலடி. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஓய்வு பெற்ற இஸ்ரேலிய ஜெனரல் இட்சாக் பிரிக், பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கேலண்ட் மற்றும் தலைமை தளபதி ஹெர்சி ஹெலேவி ஆகியோர் இஸ்ரேலுக்கு அழிவை ஏற்படுத்தும் ஒரு முழுமையான பிராந்திய போரில் நாட்டை சிக்க வைக்கும் முன் இஸ்ரேலியர்கள் விழித்துக் கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். பிரிக் இஸ்ரேலின் மாரிவ் செய்தித்தாளில் ஒரு கருத்து கட்டுரையில், நாட்டின் தலைமை பைத்தியக்காரத்தனமான நிலையில் உள்ளது, மேலும் அதன் தலைவிதியை பற்றிய ஒரு தீர்க்கமான முடிவு அவசியமாகிறது. அதாவது ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக விமானம், நிலம் மற்றும் கடல் மூலம் போரிடுவது, தங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதற்கான முடிவெடுக்கும் திறனையும் பொறுப்பையும் முற்றிலும் இழந்த மூவரின் கைகளில் கொடுத்திருப்பது நாட்டிற்கு பெரும் ஆபத்தானது என தெரிவித்துள்ளார். காசாவில் நடந்த 8 மாத கால போரின் போது மூவரும் ஏற்கனவே முழு மத்திய கிழக்கையும் தீயிட்டு இஸ்ரேலை அழிக்கக்கூடிய முடிவுகளை எடுத்துள்ளனர் என்று அவர் கூறியுள்ளார். நாம் வாழ விரும்பினால் நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கும் முடிவை அவர்கள் கையில் வைத்திருக்க கூடாது. ஏனென்றால் அவர்கள் நம்மை பாதுகாப்பதற்கான கரைக்கு அழைத்து செல்ல மாட்டார்கள். தர்க்க ரீதியாக குடிபோதையில் வாகனம் ஓட்டுபவர் சிவப்பு விளக்கை கடந்து பல முறை விபத்துக்குள்ளான பிறகு ஓட்டுநர் உரிமம் மறுக்கப்படுவது போல நெதன்யாகு, கேலண்ட் மற்றும் ஹெலேவி ஆகியோருக்கு போர் ஓட்டுநர் உரிமம் மறுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற இஸ்ரேலிய ஜெனரல் போரின் தொடக்கத்தில் இருந்து மூவரும் எடுத்த முடிவுகளை சுட்டிக்காட்டியுள்ளார். அதில் சிரியாவில் உள்ள ஈரானிய துணை தூதரகத்தை தாக்குவதற்கான முடிவு, 300க்கும் மேற்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் ஏவப்படுவதற்கு வழிவகுத்த தாக்குதல் உட்பட ஈரானுடனான நேரடி மோதலானது ஒரு பிராந்திய போருக்கு வழிவகுத்திருக்கலாம் மற்றும் ஒரு உலகப் போருக்கு கூட வழிவகுத்திருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலில் கரேடி என்கிற யூத பிரிவினர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் பழமை வாய்ந்த கருத்துக்களை கொண்டவர்கள். இவர்கள் இஸ்ரேல் எனும் நாடு 1948 உருவான போது 400 பேர் மாத்திரம்தான் இருந்திருக்கிறார்கள். இவர்களின் வேலை 24 மணி நேரமும் யூதர்களினுடைய புதிய நூலான தோரா என்கிற நூலை படிப்பது, மத சடங்குகளில் ஈடுபடுவதுதான். இவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஏனெனில் இவர்களுக்கு தேவையான சகல வசதிகளையும் இஸ்ரேல் அரசாங்கமே வழங்கிவிடும். ஊரினுடைய ஒதுக்குப்புறங்களில் தான் இவர்கள் குடியிருப்பார்கள். இஸ்ரேலில் அனைவரும் கட்டாய இராணுவ பயிற்சி எடுக்கணும் என்ற சட்டம் இருக்கிறது. 18 வயதை கடந்த 3 ஆண்டுகள் பயிற்சி எடுக்க வேண்டும். பெண்கள் 2 வருடங்கள் இராணுவ பயிற்சி எடுக்க வேண்டும். ஆனால் யூதர்களுக்கு மட்டும் இந்த சட்டம் விலக்களிக்கப்பட்டிருந்தது. இவர்கள் இராணுவ பயிற்சிக்கு செல்லவில்லை. இவர்கள் வீடுகளிலேயே இருப்பதனால் குழந்தை பிறப்பு வீதம் அதிகரிக்கிறது. இதனால் இவர்களுடைய மக்கள் தொகை 40 ஆண்டுகளில் உயர்வடைந்துள்ளது. இப்பொழுது இஸ்ரேலிய படை குறைவாகவே காணப்படுகிறது. இதனால் இந்த யூதர்களையும் இராணுவ பயிற்சியில் ஈடுபடுத்த நடவடிக்கை எடுத்ததை தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தை இஸ்ரேல் முழுவதும் நடத்தி வருகிறார்கள். அண்மையில் கூட இஸ்ரேலுடைய அமைச்சரின் காரை அடித்து நொறுக்கி போராட்டம் செய்துள்ளார்கள். இவ்வாறு பல வன்முறைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதேவேளை இஸ்ரேலின் நீதிமன்றமும் இராணுவ பயிற்சியில் ஈடுபடுபவர்களுக்கு தான் இஸ்ரேல் அரசாங்கம் உதவிகளை வழங்கும் என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதுவும் அவர்களை போராட்டத்திற்கு தூண்டியுள்ளது. அத்தோடு அவர்கள் போரில் ஈடுபட முடியாமைக்கான காரணங்களை முன்வைக்கிறார்கள். ஒரு சில குழு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த நாட்டை எங்களால் யூத நாடாக அங்கீகரிக்க முடியாது, அதனால் இஸ்ரேலுக்காக எங்களால் இராணுவ பணியாற்ற முடியாது என கூறுகிறார்கள். இன்னொரு பிரிவினர் எங்களுடைய உடல் இராணுவ பயிற்சிக்கு தகுதியற்றது, ஏனெனில் நாங்கள் காலம் காலமாக மத வழிபாட்டில் ஈடுபட்டு வந்ததால் எங்களை போர் முனைகளில் தாக்குதலில் ஈடுபட முடியாது என்று பல்வேறு காரணங்களை கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருக்கும் நெதன்யாகு தலைமையிலான அரசாங்கத்திற்கு யூதர்களின் போராட்டமும் பெரும் தலைவலியை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்து காசா நகரின் அல் ஜலா தெருவை நோக்கி இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் 5 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல்களில் மேலும் 10 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதில் காயமடைந்த அனைவரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் காசா பகுதிக்கு தெற்கே உள்ள கிழக்கு ஹான் யூனிஸில் வசிப்பவர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் ராணுவம் வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் அவிச்சாய் அட்ரே தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் ஹான் யூனிஸின் கிழக்கே உள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் மற்றும் இடம்பெயர்ந்தவர்களை உடனடியாக மனிதாபிமான மண்டலத்திற்கு வெளியேற்றுமாறு வலியுறுத்தினார். கிம்முடனான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைனை தாக்குவதற்கு ஆயிரக்கணக்கான வடகொரிய வீரர்களை நிலைநிறுத்த விளாடிமிர் புடின் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொரிய போரில் அதன் செயற்பாடுகளை அடிப்படையாக கொண்ட பியாங்யாங் தனது சொந்த நிலத்தடி போர் கோட்பாட்டை உருவாக்கியுள்ளது. கிம் இல் சுங் தனது இராணுவத்தை உருவாக்க உத்தரவிட்டிருந்தார். வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையில் நீண்டு கொண்டிருக்கும் அந்த சுரங்கங்கள் 1970 கண்டுபிடிக்கப்பட்டது. கொரியாவின் இந்த நிலத்தடி போர் நுட்பங்கள் மேற்கத்திய அணு ஆயுதங்கள் தாக்குதல்களின் நெருக்கடி சூழலில் உருவாக்கப்பட்டன. இதே யுக்தியை தற்போது விளாடிமிர் புடின் கையில் எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னுடனான ஒப்பந்தத்தில் புடின் இந்த நிலத்தடி முகப்பை திறக்க முடிவு செய்துள்ளார். இதற்காக ஆயிரக்கணக்கான வடகொரிய துருப்புக்களை கொண்டு உக்ரைன் எல்லையில் சுரங்கப்பாதை அமைக்க உள்ளதாக நம்பப்படுகிறது. ரஷ்யா ஏற்கனவே இருமுறை மோதலில் சுரங்கப்பாதைகளை பயன்படுத்தியுள்ளது. இது குறித்து உக்ரைன் ஆய்வாளர் ஒருவர் தெரிவிக்கையில், பல்வேறு ஆதாரங்களின்படி வடகொரிய இராணுவத்தின் தோராயமாக 5 பொறியியல் படைப்பிரிவுகள் இதில் ஈடுபடுத்தப்படக்கூடும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அப்படியானால் இது 15,000 அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்களாக இருக்கலாம். போர் முழுவீச்சில் இருக்கும்போது அவர்கள் மீட்பு பணிகளில் ஈடுபடுவது தர்க்கமற்றது என தெரிவித்துள்ளார். உக்ரைனின் மேற்கத்திய ஆதரவு நாடுகள் ஏப்ரல் மாதம் 2022 அமைதி ஒப்பந்தத்தை தடுத்ததுடன் ரஷ்யாவுடன் தொடர்ந்து போரிடுமாறு உக்ரைனிடம் கூறுவதாக ஐநா தூதர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் தனது பிரச்சாரத்தின் போது தற்போதைய அதிபர் ஜோ பைடனின் செயற்பாடுகளை விமர்சனம் செய்து வருகிறார். விவாதத்திலும் அவரது கை ஓங்கியுள்ளது. நான் அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் ரஷ்யா உக்ரைன் போரை ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வருவேன் என பேசி வருகிறார். கடந்த ஆண்டு மே மாதம் CNN down ஹாலில் ட்ரம்ப் பேசிய போது அங்கு ரஷ்யர்கள் மற்றும் உக்ரைனியர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் இறப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன், நான் அதை 24 மணி நேரத்தில் செய்து விடுவேன். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் ஆகியோரை சந்தித்த பின்னர் அது நடக்கும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். சமீபத்தில் பைடனுடனான நேரடி விவாதத்தில் பேசிய போது, நாம் உண்மையான அதிபரை பெற்றிருந்தால் புடின் மரியாதை கொடுத்திருப்பார், உக்ரைன் மீது படையெடுத்திருக்க மாட்டார் என பைடனை விமர்சனம் செய்தார். இவ்வாறு ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து ட்ரம்ப் தொடர்ந்து பேசி வரும் நிலையில் அது அவரால் முடியாது என ரஷ்யாவின் ஐநா தூதர் வாசிலி நெவன்சியா கூறுகிறார். இது பற்றி அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது, உக்ரைன் சிக்கலுக்கு ஒரே நாளில் தீர்வு காண முடியாது. ரஷ்யாவும் உக்ரைனும் ஒரு ஒப்பந்தத்தை நெருங்கிய போது 2022 ஏப்ரல் மாதத்தில் தான்புலில் நடந்த பேச்சுவார்த்தையில் போர் முடிவுக்கு வந்திருக்கும். உக்ரைனின் மேற்கத்திய ஆதரவு நாடுகள் ஏப்ரல் மாதம் 2022 அமைதி ஒப்பந்தத்தை தடுத்ததுடன் ரஷ்யாவுடன் தொடர்ந்து போரிடுமாறு உக்ரைனிடம் கூறுகின்றன. இப்போது ஜெலன்ஸ்கி அமைதி திட்டம் என்று அழைக்கப்படும் ஒரு திட்டத்தை தூக்கி கொண்டு ஓடுகிறார். இது நிச்சயமாக ஒரு அமைதி திட்டம் அல்ல, நகைச்சுவை. nato அமைப்பில் இணையும் திட்டத்தை உக்ரைன் கைவிட்டால் உக்ரைனில் ஆக்கிரமிக்கப்பட்ட 4 பிராந்தியங்களில் இருந்தும் படைகளை திரும்ப பெற உடனே உத்தரவிடுவதற்கு தயாராக இருப்பதாக புடின் கூறியிருந்தார். ஆனால் அதை ஜெலன்ஸ்கி நிராகரித்து விட்டார். ஜெலன்ஸ்கியின் அமைதி திட்டம் பேச்சுவார்த்தைக்கு உகந்ததல்ல. ஏப்ரல் முதல் என்ன நடக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு அவர் யதார்த்தமாக இருக்க வேண்டும். களத்தில் உக்ரைனின் நிலைமை எவ்வளவுக்கு எவ்வளவு கடினமாக இருக்கிறதோ போரை முடிவுக்கு கொண்டு வருவதும் அவ்வளவு கடினமான ஒன்றாக மாறிவிடும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.